வருகிற ஜனவரி 4ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டு முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. முதல் கோரிக்கை, சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களிலும் 10க்கும் மேற்பட்ட வட மாவட்டங்களிலும், திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலும் அண்மையில் வீசிய கடும் புயல், பெருமழை, வெள்ளம் ஆகியவற்றை தேசிய பேரிடராக அறிவித்து தமிழ்நாடு அரசு கோரியிருக்கிற 21,000 கோடி கூடுதல் சிறப்பு நிதியை இந்திய ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஆண்டுதோறும் மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு இந்திய ஒன்றிய அரசு 950 கோடி, 900 கோடி வழங்கி வருகிறது. அதனை தற்போது இரு தவணையாக ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அது வழக்கமாக ஒதுக்குகிற நிவாரண நிதி. பாதிப்புகளுக்கு ஏற்ப அதனை ஈடு செய்வதற்கு, மக்களை மீட்பதற்கு, மறுவாழ்வு அளிப்பதற்கு ஏதுவாக இந்திய அரசு கூடுதலாக நிதி ஒதுக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு அரசு சார்பில் முதல்வர் விடுத்த வேண்டுகோளாகும். பிரதமரை நேரிலே சந்தித்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறார். ஆகவே அதனை வலியுறுத்தக்கூடிய வகையில் எமது ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்படுகிறது. இந்த புயல், மழை, வெள்ளம் ஆகியவற்றை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு கோரியிருக்கிற 21,000 கோடி நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பது முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, வருகிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் EVM முறைப்படி வாக்குப்பதிவு நடத்துவது ஏற்புடையதல்ல, அதில் வெளிப்படைத்தன்மை இல்லை. வாக்காளர்கள் தாங்கள் யாருக்கு வாக்களித்திருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவான சூழல் இல்லை. அதற்கான எந்த உறுதிப்பாடும் அதில் இல்லை. ஆகவே மீண்டும் வாக்குச்சீட்டு முறையே நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று இரண்டாவது கோரிக்கையாக வலியுறுத்துகிறோம். இந்த கோரிக்கை தொடர்பாக இந்தியா கூட்டணி தலைவர்கள் கலந்து கொண்ட புதுதில்லி அமர்வில் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நான்காவது அமர்வாக புதுதில்லியில் அண்மையிலே கூட்டணி தலைவர்களின் கூட்டம், கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது.
அதில் EVM கூடாது என்கிற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்கிறது. அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைக்கிற ஆர்ப்பாட்டங்களில் தோழமை கட்சி தலைவர்கள் மாவட்ட அளவில், மாநில அளவில் பங்கேற்பார்கள். சென்னையிலே நடைபெறுகிற ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்து கொள்கிறேன். கூட்டணி கட்சி தலைவர்கள், குறிப்பாக இடதுசாரி கட்சி தலைவர்கள் தோழர் கே. பாலகிருஷ்ணன் அவர்களும் தோழர் முத்தரசன் அவர்களும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கோபண்ணா அவர்களும் பங்கேற்று உரையாற்ற இசைவளித்துள்ளனர். வருகிற ஜனவரி 26 குடியரசு நாளன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு நடைபெற உள்ளது. ஏற்கனவே டிசம்பர் 23 அறிவித்தோம். பின்னர் 29 என தேதியை மாற்றினோம். தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையை ஒட்டி அதனால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகளை அடுத்து அந்த மாநாட்டை ஜனவரி 26க்கு தள்ளி வைத்திருக்கிறோம். இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டின் முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். இந்தியா கூட்டணியின் சார்பில் திரு மல்லிகார்ஜுன் கார்கே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் அகில இந்திய தலைவர், பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறோம். இடதுசாரி கட்சிகளின் தலைவர்கள் தோழர் சீதாராம் யெச்சூரி, தோழர் டி ராஜா, தோழர் திபங்கர் பட்டாச்சாரியா ஆகிய மூவரும் கலந்து கொள்ள இசைவளித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்கிறார்கள். தேசிய அளவில் இடதுசாரி கட்சி தலைவர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஆகியோர் பங்கேற்று இந்த மாநாட்டில் சிறப்புரை ஆற்ற இருக்கின்றனர். இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. வெறும் ஆட்சி அதிகாரத்திற்கு நடைபெறுகிற அதிகார போட்டிக்கான களம் அல்ல இந்த தேர்தல் களம். இது சனாதன சக்திகளுக்கும் சங் பரிவார்கள் என்கிற சனாதன சக்திகளுக்கும் ஜனநாயக சக்திகளுக்கும் நடைபெறுகிற ஒரு மாபெரும் கருத்தியல் போராகும். நாட்டை பாதுகாப்பதற்கான, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான, இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஒரு மகத்தான அறப்போர் இது. இந்த அறப்போரில் ஜனநாயகம் வெல்ல வேண்டும் என்பதை பிரகடனப்படுத்தக்கூடிய வகையில்தான் வெல்லும் ஜனநாயகம் என்னும் பெயரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கிறது.
இது இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கான அச்சாரமாக அமையும். நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரத்தின் முதல் புள்ளியாக, தொடக்க புள்ளியாக இந்த மாநாடு அமையும். இந்த மாநாடு திருச்சிராப்பள்ளி அருகே சிறுகனூர் என்னும் இடத்தில் 100 ஏக்கர் பரப்பளவான களத்தில் நடைபெறுகிறது. லட்சக்கணக்கான சிறுத்தைகள் இதிலே பங்கேற்க இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளின் இயக்க வரலாற்றில் மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய அரசியல் வரலாற்றில் இது ஒரு திருப்புமுனை மாநாடாக அமையும். கருத்தியல் அடிப்படையிலே ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிற மாநாடாக இந்த மாநாடு அமையும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பதிவு செய்ய விரும்புகிறேன். அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இதிலே பங்கேற்க வேண்டும் என்றும், விடுதலை சிறுத்தைகள் மட்டுமின்றி விடுதலை சிறுத்தைகள் அல்லாத கட்சி சாராத ஜனநாயக சக்திகளும் இதிலே பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா?
நிர்மலா சீதாராமன் வந்து தொடர்ந்து தமிழகத்தை வந்து சந்திக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா உதயநிதி ஸ்டாலினை வந்து குறிவிட்டு பேசிட்டே இருக்காங்க. அதுக்கு என்ன பார்வை, என்ன?
நிர்மலா சீதாராமன் அவர்கள் மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அனைவருமே, ஏன் நமது தமிழ்நாடு ஆளுநர் உட்பட அவர்களுக்கென்று ஏற்கனவே வரையறுக்கப்பட்டிருக்கிற செயல் திட்டத்தை, அஜெண்டாவை முன்வைத்துதான் காய்களை நகர்த்துகிறார்கள். அவர்களுக்கு இத்தனை 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே காலூன்ற முடியவில்லை என்கிற ஆதங்கம் இருக்கிறது. ஒரு அரசியல் சக்தியாக எழுச்சி பெற முடியவில்லை என்ற ஆத்திரம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஆளும் கட்சியாக, ஆளும் அரசியல் சக்தியாக இருக்கிற திமுக மீதான நம்பிக்கையை தகர்க்க வேண்டும் என்னும் அடிப்படையில் அவர்கள் பேசி வருகிறார்கள், செயல்பட்டு வருகிறார்கள். அதிமுக எதிர்கட்சி அல்ல, பிஜேபி தான் எதிர்கட்சி என்று வலிந்து காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறார்கள். ஒருபுறம் திமுகவை தாக்கி பலவீனப்படுத்த முயற்சிக்கிற அதே வேளையில் இன்னொரு புறம் தோழமை அடிப்படையிலேயே அதிமுகவையும் அவர்கள் பலவீனப்படுத்துகிற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். 60க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கிற அதிமுக எதிர்க்கட்சி அல்ல, நாலே நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கிற பாஜக தான் இங்கே எதிர்க்கட்சியாக செயல்படுகிறது என்கிற தோற்றத்தை அவர்கள் நாள்தோறும் வலிந்து திணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் கொடுக்கிற பேட்டிகளின் மூலமாக, திமுகவை விமர்சிப்பதன் மூலமாக, கருத்தியல் அடிப்படையிலே கருத்துக்களை சொல்லுவதன் மூலமாக தாங்கள் தான் திமுகவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய உண்மையான எதிர்க்கட்சி என்று காட்டிக்கொள்வதற்கு முயற்சிக்கிறார்கள். இதை அதிமுகவினர் உணர்ந்திருக்கிறார்களா இல்லையா என்று தெரியவில்லை. பாஜக இப்படி புகுந்து விளையாடுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் அதிமுக செய்து தருகிறது, விலகி நிற்கிறது, ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கிறது. எதிர்க்கட்சி என்கிற அடிப்படையில் அவர்கள் ஆற்ற வேண்டிய கடமைகளை ஆற்றவில்லை. திமுகவுக்கு அடுத்தபடியாக நாங்கள் தான் ஒரு சக்தியாக இருக்கிறோம் என்று இந்த 2.5 ஆண்டுகளில் ஒரே ஒரு முறை கூட அவர்களால் நிறுவி காட்ட முடியவில்லை. இந்த பலவீனத்தை அதிமுக உணர்ந்ததா இல்லையா என்று தெரியவில்லை. பாஜக இந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு அதிமுகவையும் சமகாலத்தில் பலவீனப்படுத்தி வருகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அந்த செயல் திட்டங்களில் ஒன்றுதான் திமுக தலைவரை, அவருடைய அமைச்சரில் உள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்களை குறிவைத்தவர்கள் காட்டமாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். இது கவனத்தை ஈர்ப்பதற்கான ஒரு காட்டம் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அம்பலப்படுத்த விரும்புகிறது.
சார், இப்போ ஆளுநரும் முதல்வரும் சந்தித்த பிறகு ஆளுநர் வந்து ஒரு உறுதி சொல்லியிருக்காப்ல, தமிழகத்திற்கு தேவையான இனி அனைத்து திட்டங்களையுமே வந்து செயல்படுத்துவதற்கான வழிமுறையை நான் மேற்கொள்வேன் அப்படின்னு ஒரு உறுதி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆளுநரோட அந்த பேச்சு எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஆளுநர் சராசரியான ஒரு நபர் அல்ல. அவர் தேர விளைந்த ஒரு சங்கி. சங் பரிவார் அரசியலில் அதற்கான பாசறை பட்டறையில் அவர் ஊறி திளைத்தவர். ஆகவே அவர் வெறும் உணர்ச்சி வயப்பட்டு அல்லது உணர்ச்சியின் அடிப்படையிலே பேசக்கூடியவர் அல்ல, இயங்கக்கூடியவர் அல்ல. கணக்கு போட்டு காய்களை நகர்த்தக்கூடியவர், திட்டமிட்டு செயல்படக்கூடியவர். எப்படி அரசியலை திசை திருப்ப வேண்டும், மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் நன்கு கற்று தேர்ந்து வலிமை பெற்றிருப்பவர், அதற்கான தேர்ச்சியை பெற்றவர். ஆகவே அவர் இன்றைக்கு முதல்வரை சந்தித்த பிறகு காட்டியிருக்கிற சைகை என்பது தமிழ்நாட்டு நலன்களுக்கு உகந்ததாக இருக்கும் என்று என்னால் நம்ப இயலவில்லை. ஏதோ கவனத்தை திசை திருப்புவதற்கு அவர் இந்த தோற்றத்தை தருகிறார் என்றுதான் நான் கருதுகிறேன். குறிப்பாக முதல்வர் அவர்கள் ஆளுநரால் திருப்பி அனுப்பப்பட்ட 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் வேண்டும் என்று கோரியிருக்கிறார். 2 அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு தொடுப்பதற்கான கோப்புகளை உடனடியாக கையொப்பமிட்டு அனுமதிக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறார். அவர் என்ன செய்யப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அவ்வளவு இலகுவாக திமுக அரசோடு ஆளுநர் அல்லது சங் பரிவார் அமைப்புகள் சமரசம் செய்து கொள்ள வாய்ப்பே இல்லை, அல்லது தமிழக நலன்களுக்கு இசைந்து செயல்படுவதற்கு வாய்ப்பில்லை.
தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தொடர்ந்து வந்து தமிழகத்திலே தான் இருக்கு. தெலுங்கானா கவர்னர் ஆளுநராக இருந்தாலும் குறிப்பாக தமிழகத்திலே இருந்து தொடர்ந்து பேட்டி கொடுக்கிறது, வெள்ள பாதிப்புகளை பார்த்துக்கிட்டு தவறான கொள்கையை வந்து அவருடைய
இல்லை, அவங்க பாண்டிச்சேரிக்கும் ஆளுநர் பொறுப்பில் இருக்கிறாங்க. பாண்டிச்சேரிக்கு வர்றதுனால அடிக்கடி தமிழ்நாட்டுக்கும் வராங்க. அவங்களும் அதே பாசறையில் வளர்ந்தவங்க தானே, அவங்களுக்கும் அந்த செயல் திட்டம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதனால அவங்க தொடர்ந்து அந்த மாதிரி பேட்டி கொடுக்கறது ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
சார் ஒரே ஒரு கேள்வி. இப்போ சார், இப்போ அதிமுக வந்து பிஜேபி வந்து கைட்டி விட்டுருக்காங்க. அது வந்து ஒரு கண்துடைப்பு நாடகம் தான் சொல்றாங்க. அதை பத்தி நாங்க இப்போ எடப்பாடி பழனிசாமி.
அது அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நடத்துகிற நாடகமாகத்தான் எனக்கு படுகிறது. கொள்கை அடிப்படையில் அதிமுக பாஜகவை விமர்சித்து விட்டு வெளியே வரவில்லை. பாஜக சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிரான வெறுப்பு அரசியலை தொடர்ந்து விதைத்து வருகிறது. சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டங்களை CAA போன்ற குடியுரிமை சட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் உரிமைகளை பறிக்கிற வகையில் அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 370 நீக்கம் செய்திருக்கிறது. அண்டை நாடுகளில் இருந்து வருகிற இஸ்லாமியர்களை தவிர மற்றவர்களுக்கு குடியுரிமை தருவோம் என்று வெளிப்படையாக அந்த சட்டம் கூறுகிறது. இதுபோல சிறுபான்மையினருக்கு எதிரான அனைத்து வேலைகளையும் வெளிப்படையாக செய்து வருகிற பாஜகவை அதிமுக ஒருமுறை கூட விமர்சிக்கவில்லை, அதை கண்டிக்கவில்லை. ஆனால் அவர்கள் அதிமுக பாஜக அணியிலிருந்து வெளியேறியதாக சொல்வதற்கு முன்வைக்கிற காரணம் மிக மிக பலவீனமான காரணமாக இருக்கிறது. அண்ணாமலை எங்கள் தலைவர் ஜெயலலிதா அம்மையாரை விமர்சித்து விட்டார், எம்ஜிஆரை விமர்சித்து விட்டார் என்று சொல்லுகிற காரணம்.
இந்த காரணங்களுக்காக ஒரு கூட்டணி முறிந்துவிட்டது என்று சொல்லுவது ஏற்புடையதாக இல்லை. கொள்கை சார்ந்து வெளியேறியிருந்தால் அதை நாம் நேர்மறையாக அணுக முடியும். ஆனால் அவ்வாறு இல்லை. என்னுடைய பார்வையில், என்னுடைய யூகத்தில் இது பாஜகவே வகுத்து கொடுத்திருக்கிற ஒரு செயல் திட்டமாகத்தான் நான் பார்க்கிறேன். அதிமுக வெளியேறி இருப்பது திமுக கூட்டணிக்கு ஒட்டுமொத்தமாக போய் சிறுபான்மையினரின் வாக்குகள், தலித்துகளின் வாக்குகள் குவிந்து விடக்கூடாது, அதை சிதறடிக்க வேண்டும். அதை சிதறடிப்பதற்கு அதிமுக பாஜகவில் இல்லாமல் இருந்தால் அதிமுக வேட்பாளர்களுக்கு, அதிமுக கூட்டணியில் இருக்கிற வேட்பாளர்களுக்கு முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் ஏன் தலித்துகளும் வாக்களிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே 100 விழுக்காடு சிறுபான்மையினரின் வாக்குகள் திமுக அணிக்கு போய்விடாமல் தடுப்பதற்கான ஒரு சதி முயற்சியாக, அதன் அடிப்படையில் வரையறுக்கப்பட்ட ஒரு செயல் திட்டமாக பாஜக அணியிலிருந்து அதிமுக வெளியேறியதாக நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையில் தான் தற்போது அதிமுகவும் காய்களை நகர்த்தி வருகிறது. அது வெளிப்படையாக தெரிகிறது. அவர்கள் பாஜகவினுடைய மதவெறி அரசியலை விமர்சிக்கட்டும், பாஜகவினுடைய சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை கடுமையாக விமர்சிக்கட்டும். அவ்வாறு விமர்சிக்காமல் அவர்கள் வெளியேறி வந்ததும், அவ்வாறு விமர்சிக்காமல் அந்த உறவை அவர்கள் மறைமுகமாக தொடர்வதும் மக்கள் அறியாத ஒன்று அல்ல. அந்த அளவுக்கு அரசியல் விழிப்புணர்வு இல்லாத மாநிலம் அல்ல தமிழ்நாடு. தமிழ்நாட்டு மக்கள் ஒப்பீட்டு அளவிலே பிற மாநிலங்களை விட மிகுந்த அரசியல் விழிப்புணர்வு உள்ள சமூகம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இவ்வளவு பகீரத முயற்சிகளை மேற்கொண்டும் பாஜகவினரால் தமிழ்நாட்டிலே இன்னும் காலூன்ற முடியவில்லை. இப்போது கலைஞர் இல்லை, ஜெயலலிதா அம்மையார் இல்லை, எனவே தில்லுமுள்ளு அரசியல் செய்து இங்கே காலூன்றி விடலாம். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகளை சிதறடித்து விட்டால் போதும், கூறு போட்டு விட்டால் போதும், பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை ஒன்று சேர விடாமல் தடுத்தால் போதும், 2026 தேர்தலை நாம் வேறு வகையிலே அணுகிக் கொள்ளலாம் என்கிற அடிப்படையிலே பாஜக செயல்பட்டு வருகிறது. இதை தமிழ்நாட்டு மக்கள், ஜனநாயக சக்திகள் இன்னும் நுட்பமாக கவனிக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
உயர்கல்வித்துறையில் ஏற்கனவே 14,000 காலி பணியிடங்கள் பின்னடைவு காரணமாக. இது வந்து பொதுவாக வந்து உயர்கல்வித்துறையில் இடையே வந்து பள்ளிக்கல்வித்துறையிலையும் வந்து காலி பணியிடங்கள் நிரப்புவது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ முடிஞ்சு சான்றிதழ் சரிபார்ப்பு திருப்பி என்ன பணி நியமனம் செய்யப்பட்டாங்க. இவங்கெல்லாம் ஒரு 2500 தமிழ் பட்டதாரி தமிழ் ஆசிரியர்கள் இருக்காங்க. அதனால் பள்ளிக்கல்வித்துறையிலும் இந்த மாதிரி சான்றிதழ் சரிபார்ப்பு விதிமுறைகளுக்கு உட்பட்டு பணியமர்த்தம் செய்யறது உயர்கல்வித்துறை காலி பின்னடைவு காலி பணியிடங்கள் இது பள்ளிக்கல்வி.
2009 2010 ஆண்டுகளில் சான்றிதழ்கள் சரிபார்க்கப்பட்டு இன்னும் பணி நியமனம் செய்யப்படாமல் 5000க்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் காத்திருக்கிறார்கள். அதிலே ஏறத்தாழ 1258 பட்டதாரி தமிழ் ஆசிரியர்களும் உள்ளனர். அவர்களுக்கு டிஇடி என்கிற எலிஜிபிலிட்டி தகுதி தேர்வு தேவையில்லை என்றும் உயர்நீதிமன்றம் வழிகாட்டுதல் அளித்திருக்கிறது. ஆகவே சான்றிதழ்கள் சரிபார்க்கப்பட்டு பணி நியமனங்களுக்காக காத்திருக்கக்கூடிய தமிழாசிரியர்கள் உள்ளிட்ட அனைத்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் பள்ளி கல்வித்துறையில் உடனடியாக பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. மேலும் உயர்கல்வித்துறையில் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கும் விரைந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் மாண்புமிகு முதல்வர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில குற்றம் சாட்டப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் சிலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதற்கென விசாரிக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் அறிக்கை பரிந்துரை செய்திருக்கிறது. அவ்வாறு பரிந்துரை செய்துள்ள நிலையில் திடுமென அதிலே தொடர்புடைய உயர் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு டிஜிபி பதவி உயர்வு அளித்திருப்பது கடும் அதிர்ச்சியை அளிக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கிற பதவி உயர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
Thank you.